சார் வணக்கம்.
சொல்லுங்கள் சார்.
நம்ம நெச்சர் மருந்து கொடுத்துருந்தோம் நம்ம இவருக்கு. எப்படி இருக்குதுன்றது, இதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, இப்போ வந்து நம்ம மருந்து கொடுத்ததுனால இவர் இப்போ என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்றத நம்ம வந்து நான் சொல்லி புரியணுன்ற அவசியம் இல்லை. கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க, விவசாயி வந்து என்ன சொல்கிறாங்கன்றத நம்ம பார்ப்போம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
எப்படி சார் இருக்குது இப்போது உங்கள் முன்ன இருந்த காட்டுக்கும் இப்போ இருந்த காட்டுக்கும் உங்களோட மகசூல் எப்படி இருக்குது, உங்களோட பயிர் எப்படி இருக்குது, உங்கள் மனசு எப்படி இருக்குது, முதல்ல அதை மட்டும் சொல்லுங்கள்.
மொதலுக்கு இப்போ ரொம்ப பரவாயில்லம்மா. சுத்தமாகவே தேராதுன்னே நினச்சிட்டேன்.
ஆ ஆ.
ஆ.
இப்போ ஓரளவுக்கு நல்லாவே ஓரளவுக்கு வருதுங்க.
இந்த ஒரு லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்ன வந்து ஒரு 10 கொண்டை நிற்கிறதுக்கே கஷ்டமாக இருந்தது.
நிற்கல, பூ சரியா இல்லை,
ம்.
10 கொண்டை 15 கொண்டை
சுத்தமாக கொல்லி வெறும் கொல்லியாகவே இருந்தது,
ஆ.
வெறும் கொள்ளையாக இருந்தது.
வெறும் கொல்லியாக இருந்தது.
ம்.
இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. மருந்து அந்த மருந்து அடிச்சதுலேருந்து 2 டைமாக இப்போ நல்லா இருக்கு, மகசூல் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது சார். இது எப்படி கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா செட்டு, சிம்ரிஜி, வந்து பயோ 99, ரேப்பப்பு, ஆன்டிவைரலு, லாரி சைடு, இது எல்லாமே நம்ம வந்து கொடுக்க சொல்லி நம்ம முறையாக சொல்லி கொடுத்துருந்தோம். அதேமாரி பார்த்தீங்கன்னா விவசாயி வந்து ஒரு பாயிண்ட் கூட தவறாமல் அதேமாரி கடைப்பிடிச்சதுனால இன்றைக்கி அவங்களும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. நான் இந்த காட்டை அழிச்சிடலாமே நினச்சாங்க அவங்க வந்து
காடே நான்
அ.
அவ்வளோ வந்து
அழிச்சிடலாமே நினச்சேன்.
ஆ.
உண்மையாகவே எனக்கு தேவையில்ல சார், விட்டுடலாமே நினச்சேன்.
ஏன்னா நாங்க 2 பேரும் வரும்போது பார்த்தீங்கன்னா, காட்டுல இவ்வளோ தண்டு இல்ல. 2வது வந்து பயிரு.
ஆமாம், தண்டு இல்லை.
காட்டை வந்து அழிச்சிடலாமே பார்த்தாங்க. நம்ம சார் ஒரு நம்பிக்கை வச்சு கொடுங்க, நாங்கள் உங்கள் காட்டையே மாற்றி காட்டுறோன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஒரு டைமுக்கு உண்டான மருந்து வாங்கி தான் இப்போ கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்
கொடுத்த உடனே வந்து பல வருஷமாக வந்து அவங்களும் உரக்கடை வச்சுருந்துக்கிறாங்க. சொந்தக்காரங்க யாரும் உரக்கடை வச்சுருந்துக்கிறாங்க, வாங்கி போட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
எல்லாமே செடியெல்லாம் நல்லா இருந்திருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தண்டுக்கு அந்த பூ வராமல் இருந்தது. நம்ம அதை வந்து சரி பண்ணி கொடுக்குறன்ற வாக்குறுதி 100% கொடுத்துருந்தோம்.
பூ வரல.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோட்டத்தை ஃபுல்லாகவே இப்போ வந்து தண்டு நிற்கிறது, பூ நிற்கிறதும் அந்த நான் கண் கூட பார்க்கலாம். நீங்கள் எல்லாமே விவசாயிகள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி சார், காமிங்க அப்படி. சார் உங்கள் மனசுக்கு சரிதானே சார்? சந்தோஷம் தானே சார்?
ம்.
சந்தோஷமா இருக்குது சார், ரொம்ப
ம்.
சரிங்க சார். உங்கள் பூ போகிற கொண்டு போகிற இடத்துல சொல்லுங்கள் சார்.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நம்ம.
சரிங்க சார்.